ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய திடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் இருந்து அடுத்த ஸ்டாப் வீரவநல்லூர் வீரவநல்லூர் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் நூற்றி ஐம்பது ஏக்கர் இது மணிமுத்தாரில் இருந்து வரக்கூடிய சானல் கால்வாய் தண்ணி ஃபுல்லாக வருது பாருங்கள் ரெண்டு பக்கமும் இந்த சானலோட ரெண்டு பக்கமும் பாதை உண்டு வீரவநல்லூரில் இருந்து வரலாம் கல்லடைக்குறிச்சி பக்கத்தில் பொட்டல்ல இருந்தும் இந்த ரோ இந்த இடத்துக்கு வரலாம் வீரவநல்லூர் வழியாக வர்றது ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கும் மெயின் ரோட்டில் இருந்து அப்படியே இந்த ஆற்றங்கரை வழியாக நம்ம வரும்போது ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த ரோட்டில் வரணும் எல்லா ஜீப்புகள் ஃபாரஸ்ட் பண்ண வண்டிகள் டெம்போ வந்து லாரியெல்லாம் லோடு ஏற்றி இப்போ ஓடி இறந்தோம் ஃபுல்லாக தண்ணி உருவ பார்த்துடுங்க இது வந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு சைடிலான பாதை இது வந்து சின்ன பாதம் தான் இதுக்கு அடுத்தது ஒரு பெரிய பாலம் இருக்குதுதான் மெயின் பாலம் நமக்கு இந்த டிராக்டர் போகிறதுல வலது பக்கமாக இந்த யூக்காலிப்டஸ் மரம் முடிய இடத்துலன்னு பார்த்தா உங்களுக்கு இதுக்கு பின்னால் தான் நம்மளுடைய இடம் இருக்குது அதில் நமக்கு சைடில் நின்று பார்க்கலாம் நம்ம இப்படி இங்கே போகணும்னு வேண்டாம் இந்த பாலத்துல இப்படி போகணும்னு வேண்டாம் இது ஜெயிச்சிட்டு உங்களுக்கு காமிச்சிடலாம் இந்த பாலத்தோடையும் போயிடலாம் இதுக்கு இந்த மரங்களுக்கு இடையே ஒரு பொது பாதை ஒன்று இருக்கிறது பொது பாதை அந்த இடத்துல இப்போ இந்த மரம் வச்சுருக்கவங்க தான் மரம் வச்சு விட்டுருக்காங்க அதுக்கு பதிலாக அவங்களுடைய சொந்த இடம் பட்டா நிலத்தில் பாதை தரலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அதாவது இந்த பாதைக்கு பதில் அந்த பாதை இது பொது பாதை இந்த பாதை வந்து அவங்க இருக்கிறனால மரம் வச்சுக்கனால இதை பாதையாக விட்டால் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் போயிடும் அதுக்காக இவங்க இந்த பால் வழியாக நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இடத்துல எல்லா வண்டியும் போகிறோம் பெரிய பெரிய வண்டிகள்லாம் போகிற மெயின் பாலம் இதுதான் நமக்கு இந்த தேக்கு எஸ்டேட்டுக்கு போகக்கூடிய பாதை அதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த தைல மர யூக்டஸ் பார்த்தீங்க இப்போ நம்ம டேமை நோக்கி போயிட்டு இருக்கோம் வண்டலாறு டேம் வண்டலோடை டேம்னு சொல்லுவாங்க பாருங்கள் இதுதான் அந்த அந்த டேம் இந்த டேமோட பக்கத்தில் அதாவது இந்த யூகாலுட்டஸ் தைல மரத்துக்கு பின் செய் ரெண்டாவது நிலமாக இருக்குது கால்வாய்க்கு அடுத்தது தைல மரம் யூகாலுட்டஸ் அதுக்கு அடுத்த லேண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட அந்த மலையினுடைய அடிவாரம் டாப்புக்கு வந்துட்டோம் மேலே மொத்தம் நூற்றி ஐம்பத்து ஏக்கர் இருக்குதுங்க ஒரு ஏக்கர் நாலரை லட்ச ரூபா ஒரு சென்ட் நாலாயிரத்தி ஐநூறுரூவா இதுக்கு முன்னாடி இருந்த விலை மாறையாச்சு முன்னால் உள்ள விலையை வந்து தயவுசெய்து இதெல்லாம் நீங்கள் கேட்குண்டா டேமில் இப்போ தண்ணி இருக்குது முன்னால் தண்ணி இல்லை இந்த பாதை நான் நிறைய பாருங்க இந்த பாதை வந்து பட்டா பாதை இந்த பாதை வந்து யூகாபிட்டஸ் போட்டிருக்க முடியாத பாதை ஆனால் அங்கேருந்து அவங்க போட்டிருக்க இடத்துல அதாவது பொது பாதையிலிருந்து வழி கேட்கணுன்னா நாம் மட்டும்தான் கேட்கணும் அப்படி ஆக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஏக்கர் சைட் போவோம் அதுக்காக இதை இந்த இடத்துல பட்டவாக நாங்கள் வந்து உங்களுக்கு பாதை வந்து பதிச்சு தாரணும் அடி பாதைன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு வந்திருக்காங்க நேரே பின்னால் இருக்கக்கூடிய இடம்தான் தேக்கு மரக்காடு அதுக்கு போகுதுக்காக முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் தேக்கு தான் நின்று நீங்கள் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்டில் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க இப்போ ஜேசிக்கு வச்சு அதை பாதையாக கொஞ்சம் ஆக்கியிருக்காங்க பின்னால் போகிறதுக்கு இந்த இடம் உங்களுக்கு விரும்பி வந்து நீங்கள் வாங்குறதுக்கு டைமில் முதல்ல பாதையை பாதைக்கான அந்த டாக்குமெண்ட்டை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பின்னால் போட்டாகணும் ஏன்னா நீங்கள் வர்றவங்க வந்து எங்களை நம்பி வர்றது உங்களுக்கு நாங்கள் வாங்கி தந்துட்டு பாதை இடான்னு சொல்லிட்டு நம்மளை அவங்களுக்கு ஆகக்கூடாது ஏமாச்சிருந்த போல ஆகிடும் ஃபஸ்ட்டு வந்து பாதையில் உள்ள காரியத்தை வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க அதுக்கு அடுத்து பேக்கு உங்களுக்கு அதுக்குள்ள வசதிகளை நாங்கள் செய்து தரோம் இதனுடைய கூடுதலான விவரங்களை நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டால் நான் உங்களுக்கு வந்து விவரமாக சொல்கிறேன் கம்ப்ளீட்டாக தேக்குங்க பல முறை இதை கட்டிங் ஆர்டர் எடுத்து கட் பண்ணியாச்சு கட் பண்ணும்போது வீடுமாக வளரும் ஒரே கை அதாவது ஒரு ஒரு கம்பெனி லேண்டு தான் நூற்றி ஐம்பது ஏக்கரும் ஒரே கம்பெனி லேண்ட் இருக்குது ஸோ கம்பெனி லேண்ட் இருக்கும்போது கையெழுத்து வந்து ஒன்று ரெண்டு மூணு இப்படி தான் இருக்குது ஸோ பழைய விலையை வந்து நீங்கள் மேலும் வந்து கேட்கணுன்னா காரணம் என்னன்னா இது மாதங்கள் ஆகும்போது இந்த மாதிரி விலையினுடைய மாற்றங்கள் ஆகிட்டு இருக்குது வீரவநல்லூர் ரயில்வே கிராசிங் தாண்டி நீங்கள் நேரில் போகும்போது பொதுவாக கிழங்கி போகும்போது இந்த கிராஸ் ஆகும் கால்வாய் வந்து கிராஸ் ஆகும் மணிமுத்தாக்காந்துடைய கால்வாய் ஓவர்ஃப்ளோ தண்ணி கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க இல்லாமல் மற்றபடியான டைம் வலியும் ஆனால் ஃபுல்லாகும்போது அவங்க ஷட்டர் ஓப்பன் பண்ணி விடுவாங்க இது பார்த்துக்கோங்க இந்த இடம் வந்து பழைய அந்த ஃபஸ்ட்டு நான் கணிச்சன் பாருங்கள் அதனுடைய பேக் சைடு அதாவது இந்த இந்த தேக்கு இசைக்கனுடைய மரடுப்பகுதியில் இந்த தைல மரம் முடியக்கூடிய இடத்துல வந்து பின்பகுதியுமாக நான் பார்க்க நீங்கள் பார்க்குறீங்க இன்னும் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் இது பக்கத்தில் போக முடியாது ஏன்னா வந்து புதர்கள் அதிகமாக இருக்கனால நம்ம இப்போ கொஞ்சம் ஒரு இது புதர இருக்கிறனால வந்து எதாவது மிருகங்கள் இருக்கும் வேலை தான் மற்றபடி பெரிய அளவு மிருகங்களை சொல்ல முடியாது காரணம் ஏன்னா இங்கே எப்போதும் ஆட்கள் வந்து இந்த மாடு மேய்க்கிற ஆண்கள் ஆடு மாடு வச்சிருக்கெல்லாம் இங்கேயே ஹால்ட் அடித்து மத்தியானம் சாப்பாடுலாம் முடிஞ்சிட்டு ஈவினிங் நீங்கள் சாயங்காலம் தான் உங்களுக்கு வீட்டுக்கு போகிறாங்க அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடம் தான் ஆனால் ராத்திரி ஆகும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிருகங்கள் கண்டிப்பாக இருக்கும் மலை அடிவாரம் பாருங்கள் தண்ணிக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை ஏன்னா மேற்குமலை தொடரோட அடிவாக்கலையாக இது இருக்குது ஒரு சைடு வந்து டேம் இருக்குது ஒரு சைடு வந்து நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய மணிமுத்தாறு கால்வாய் இருக்குது ஸோ நல்ல ஒரு இடங்க தேக்கு தான் தேக்கை கிளீன் பண்ணிட்டு நீங்கள் விவசாயம் பண்ணலாம் இல்லை தேக்கையே நீங்கள் கண்டினியூ பண்ணி வளர்த்துடலாம் இப்போ உங்களுக்கு தேவைனால் கால் பண்ணுங்கள் இடத்த காணிக்கிறோம் வெலை வந்து ரொம்ப விலை குறைவுகள்லாம் ஆகாது வெலை ரொம்ப குறையாது நீங்கள் தேவைனால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ